புதுக்குடியிருப்பில் அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பு விற்பனை முகவராக செயற்பட்டு கொண்டிருக்கும் சிவரஞ்சினி அவர்களின் விற்பனை நிலையத்தில் அதிர்ஷ்டலாப சீட்டுகள், அதாவது தேசிய லொத்தர் சபை, அபிவிருத்தி லொத்தர் சபையின் அதிர்ஷ்டலாப சீட்டுகள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை பல வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் விழுந்திருக்கின்றன. குறிப்பாக கடந்த 4ஆம் மாதம் 10 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் விழுந்திருக்கின்றது. அதை இவ்வாறு இந்த 6ஆம் மாதம் 50,000 ரூபா, 2 லட்சம் ரூபா, 50,000 ரூபாய் என பல அதிர்ஷ்டங்கள் விழுந்திருக்கின்றன. இவ்வாறு பல அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பினூடாக பலர் தற்போது இந்த சிவரஞ்சினி விற்பனை முகவர் ஊடாக அதிர்ஷ்ட லாப சீட்டுகளை பெற்று ஒரு சிறந்த அதிர்ஷ்டத்தினை பெற்று வருகின்றார்கள். உண்மையில் இவ்வாறான அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்புகள் இலங்கையில் இருப்பது வரவேற்கத்தக்க விடயம். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பானது பல கோடிக்கணக்கான பணத்தினை அள்ளி இறைத்து வருகின்றார்கள் இலங்கை லொத்தர் சபையினர். தேசிய லொத்தர் சபையினரும் அபிவிருத்தி லொத்தர் சபையினரும் இணைந்து இந்த லொத்தர் சீட்டெழுப்புகள் இங்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் பல வாடிக்கையாளர்களுக்கு ஒரு 50,000 ரூபா பணம் விழுவது என்பது பாரிய ஒரு அதிர்ஷ்டமாக காணப்படுகின்றது. அதேபோல 2 லட்சம் ரூபா வரை இங்கு விழுந்திருக்கின்றது. அண்மையில் 4ஆம் மாதம் 27ஆம் தேதி 10 லட்சம் ரூபா அதிர்ஷ்டம் விழுந்திருக்கின்றது புதுக்குடியிருப்பு பிரதேசத்தினைச் சேர்ந்த ஒருவருக்கு, அதாவது சிவரஞ்சினி அதிர்ஷ்டலாப சீட்டெழுப்பு விற்பனை முகவர் ஊடாக. இவ்வாறு அதிர்ஷ்டங்கள் என்பது நினைத்தோ எதிர்பார்த்தோ வருவதான விடயம் அல்ல, நினையா பிரகாரமாக வருவதுதான் அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பானது அரசாங்கத்துக்கு செலுத்தும் ஒரு பணமாக காணப்படுகின்றது. இந்த பணம் பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதேவேளை பல வாடிக்கையாளர்கள் இதன் ஊடாக வசதியானவர்கள் செல்வந்தராகவும் மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே அதிர்ஷ்டலாப சீட்டெழுப்புகளை நீங்கள் பெற்று ஒரு லட்சாதிபதியாகவோ அல்லது ஒரு கோடீஸ்வரனாகவோ நீங்கள் மாறலாம் என்பதற்கு உதாரணமாக இங்கு ஒரு லட்சாதிபதி உருவாகி இருக்கின்றார். 10 லட்சம் ரூபா, 1 மில்லியன் ரூபா அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கின்றார் கடந்த 4ஆம் மாதம் 27ஆம் திகதி. எனவே புதுக்குடியிருப்பில் பல்வேறுபட்ட அதிர்ஷ்டங்களை விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. சிவரஞ்சினி விற்பனை முகவர் ஊடாக பலர் தங்கள் அதிர்ஷ்டங்களை பரிசீலித்தும் வருகின்றார்கள், எடுத்தும் வருகின்றார்கள். பலருக்கு அதிர்ஷ்டம் விழுந்தும் கொண்டிருக்கின்றது.